எதிர்பார்ப்பாங்களே எதிர்பார்ப்பாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுச்சுங்க. மேபி இப்போ நான் வந்திருக்கேன்றது உங்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இல்லை, எல்லாரும் 10, 10:30 தான் நினச்சிட்டு இருப்பீங்க. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி எல்லா வேலையும் பண்ணிவிட்டு ஒரு 9:25க்கு வந்துட்டேன். So welcome to our GV live. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் ஒருத்தரை கூட காணோம். ஒருவேளை யாருக்கும் தெரியலையோ? ஸோ இன்னைக்கு ஷூட் போயிட்டு தான் வந்தேன். பார்த்தேன். அப்பா, Jai winner star, hi. Anwar Basha hi. Karthik hi. Karthik Suren வணக்கம். வணக்கம் சுரேன், வணக்கம் சுரேன், வணக்கம் சுரேன். டப்புன்னு வந்துட்டாங்கப்பா, எனக்கு நிம்மதியாக இருக்குது. Jai winner first, Anwar Basha second, Karthik third, Suren fourth. Sudarshan வந்துட்டீங்களா? Welcome. Drama artist Devayani ஹாய்ப்பா. இவங்க ஃபிஃப்த்து. முத்துக்குமரன் ஹாய் அக்கா, how are you? இவங்க seventh. Selvakumar eighth, hi Selvakumar. Ninth Athi Athi ninth. Kathiravan hi. Kathiravan job போயிட்டு வந்துட்டீங்களாப்பா? சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய் அம்மா கதிரவன். 10th, 11th Deepak GP GV ma'am மூணாவது ஆளா? நானா? சரி, okay. 11th shorts queen 12th. Oh my god ma'am, என்ன ஷூட்டிங் போனீங்க? மருமகள் தாங்க. மாயாவி 13th. அப்பா, மாயாவி 13th. சாப்பிட்டேங்க, வந்தோடனே இப்போ தான் சாப்பிட்டு உட்காரேன். Jai winner star. Revathi Sakthi 14th. Hi அப்பா. நான் இன்னைக்கு நான் தான் first like. Thank you, thank you Deepak. KVS Aari designer hi. KVS Aari designer இவங்க தான் 15th. M Kavitha 16th. Anwar Basha 17th. Umarani hi. Hi Umarani. தாரா உங்க அம்மா, தாரா உங்க அம்மாக்கு எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. கார்த்திக் சாப்பிட்டேன் கார்த்திக். தாரா உங்க அம்மா ஒரு 20th. ராகுல் கவிதா, எம் கவிதா தெரியும், கவிதா தெரியும் கவிதா. ராகுல் வந்து 11th. Saravanan hi ராகுல். எஸ் ராகுல் ஹாய். சரவணன் வந்து 12th. Jai winner star, I like it, thank you. Gomathi Sudhan hi செல்லம், என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓடி வந்து உட்காந்து லைவ் பேசுகிறேன். நீங்கள் தான் கோமதி சுதன், 23rd member. So drama artist இவங்க. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன்ப்பா, ஆஸ் யூஷுவல். அப்பா, 23 பேர் லைவ்ல வந்திருக்காங்க. இன்னும் யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அது யார் பார்த்துட்றேன். ஜெய் winner super. Kavitha சாப்பிட்டேன்ப்பா, இப்போ தான் ஓடி வந்து சாப்பிட்டேன். ஜீவிமா இன்னைக்கு லைவ் வர மாட்டீங்கன்னு நினச்சேன். ஆனால் என் வீடியோவில் உங்கள் வீடியோஸ் வந்தால் எனக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதான். Thank you Sudarshanan. Jai winner star first like, thank you, thank you Jai winner. Karthik hi madam, good night Karthik, good night, good night. Muthukumaran, Muthukumaran 24th. Hi Muthukumaran, welcome.
Asus Zenfone 25th. எப்படி நான் உங்களை எல்லாம் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் 25வது ஆள் Asus Zenfone. Mummy hi mummy, இரவு நன்றி. சாப்பிட்டீங்களா மம்மி? வணக்கம். லைக் நான் போட்டேன். Okay mummy, I love you mummy, <laughs> miss you too mummy. Asus Zenfone. So Kavitha, உங்கள் லைவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஐயோ, நானும் ரொம்ப சீரியஸாகவே டென்ஷன் ப்ரெஷர் ஏறிடுச்சுங்க. ஏதோ ஃபேமிலியை காக்க வைக்கிறோமோ, நம்மளை நம்பி பையன்லாம் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் வார்த்தை ரெண்டு வார்த்தையாவது சாப்பிட்டியா பிடிச்சான்னு கேட்க மாட்டோமான்னு பயந்துட்டு வந்துட்டேங்க. உங்களை இந்த மீனா கணேசன், மாயாவி, இந்த சுதர்சன், நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இதில் நீங்கள் கம்மியாக இருந்தாலும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. கார்த்திக், ஃபிசியோதெரப்பி எல்லாம் ஃபினிஷா? ஃபிசியோதெரப்பி எல்லாம் முடிச்சிட்டேன். அப்போவே முடிச்சுட்டு ரெஸ்ட்டு தான்ப்பா எடுத்துகிட்டு இருந்தேன் நான். ஷூட்டிங் எப்படி போச்சு? நல்லா போச்சு, நல்லா போச்சு. இங்கே சிட்டில் பார்க்கங்க. தீபக், நான் உங்கள் லைவுக்காக காத்துக்கோம். Thank you Deepak. அதனால தான் பாருங்கள் ட்ரெஸ்ஸு கூட மாற்றல, ஓடி வந்துட்டேன் நான். மூஞ்சை மட்டும் கழுவிட்டு மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓடி வந்துட்டேன். சுகன் சுந்தர்ராஜன், இவங்க தான் வந்து 26th Sugan Sundarrajan. நீங்கள் வந்து 26வது நபர் என்னோட லைவுக்கு வந்தது. Welcome welcome. Hi அக்கா, how are you? Fine, thank you. Suguna Sundarrajan, sorry sorry, நான் வேறு வேறு ஏதோ பண்ணிட்டேன். சுகுணா சுந்தர்ராஜன், வெரி சாரி. என் ட்ரெஸ்ஸும் ஒயிட்டா, நீங்கள் எழுதுறதும் ஒயிட்டா, கொஞ்சம் மெர்ஜாயி கண்ணு தெரியாமல் போச்சு. லக்ஷ்மி லக்ஷ்மி தான் வந்து 27வது நபர். அப்பாடா, நம்ம லைவ்ல வந்த எல்லார் பேரும் படிச்சிட்டேன். 27வது நபர் வந்து Lakshmi Lakshmi. Hi Lakshmi. Shorts going like done ma'am, சூப்பர்மா. நானி, இவங்க 28வது நம்பர். நானி ஹாய், 28வது நபர். அப்பா, மற்றவங்களாம் ஆஸ் யூஷுவல் தான். அப்பாடா, 28 பேருக்கும் என்னோட மனமார்ந்த மாலை வணக்கம். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இந்த 28 பேருக்கும் கேட்குற கேள்வி இது. நான் 2 வந்துட்டேன். லக்ஷ்மி சாப்பிட்டாச்சு ஜிவி சிஸ்டர், நன்றி. சுதர்சன், ஜிவி மா ஷூட்டிங் எப்படி போச்சு? நல்லா போச்சுங்க. சுரேன், கப் ஈசல கப் நமதேவா, என்னடா சொல்கிற? சரவணன் ஹாய் அக்கா, கோயம்புத்தூர் சரவணன் 10:30க்கு வரேன்னு சொன்னீங்க. ஆமாப்பா, 10:30க்கு தான் வரேன்னு சொன்னேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு தெய்வாதனமாக சுற்றுலா பாக்கம் போயிட்டு 8 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க. உடனே காலையில் கேபில் போனேன், அந்த வீடியோவும் வச்சுருக்கேன். நான் சொன்னப்போ இப்போ 28 பேர் இருக்கீங்க. நான் சொன்னப்போ யாராவது நம்புனீங்களா? எல்லா வேலையும் நானே பண்ணிக்குவேன். ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் அவங்க கிட்ட கொடுப்பேன். மற்றபடி வந்து மேக்கப் போடுறதுலேருந்து சாரீ கட்டுற வரைக்கும் எனக்கு என்னென்ன கழுத்தில் செயின் போடணும், இந்த ஸ்டெட்டுக்கு நம்ம எது போடணுன்ற வரைக்கும் எல்லாம் நானே தான் மேட்ச் பண்ணிப்பேன். என் அசிஸ்டண்ட் ப்ரூஃபோடு காட்டினேன் பார்த்தீங்களா, ஒரு வேலை வைக்க மாட்டேன்.
ஆனால் மற்றவங்க கிட்ட போனால் நான் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு நான் எல்லாமே நானே பழகி பண்ணதுனால எனக்கு அதனால தான் நான் அவங்கள வந்து லைவாக, இவங்க இல்லை இன்னும் எத்தனை அசிஸ்டண்ட் வந்தாலும் நீங்கள் காட்ட சொல்கிறீங்கனாலும் நான் காட்டுறேன். ஸ்பாட்டில் யாருக்கிட்டையாவது நீங்கள் என்னை பற்றி கேட்கணுன்னாலும் சொல்லுவாங்க பாருங்கள். ஸோ அதனால தான் நான் தைரியமாக <laughs> காட்டினேன். நம்ம போய் சொல்கிறதா இருந்தால் தானே பயந்துக்கணும்னு. நைட்டு 9:15க்கு தான்ப்பா எனக்கு சொன்னாங்களே ஷூட்டிங்குன்ட்டு. நான் தான் உங்ககிட்ட லைவ் போட்டுட்டேனே 9 மணிக்கே. உங்களை கட் பண்ணிவிட்டு நான் போக முடியாது. 10:30க்கு போய் பார்த்தப்பதுக்கப்புறம் தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கு நடுவில் போய் நான் அசிஸ்டன்ட் சொல்லிவிட்டு காலையில் 7 o'clockலாம் வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். பார்த்தா 6:35க்கு ஃபோன் பண்ணி, மேம் லேட்டாக வந்தால் போதும் உங்கள், ஏன்னா அது நம்ம வீடு கிடையாது, அது ஹீரோவோட வீடு. ஹீரோவோட வீடுக்கு வந்து ஹீரோவோட ஃபேமிலி தான். ஹீரோவோட தங்கச்சி, ஹீரோவோட தம்பி, ஹீரோவோட அப்பா, ஹீரோவோட அம்மா, ஹீரோவோட பாட்டி, ஹீரோ, இவங்க 5-6 பேரை வச்சு தான் மெயினாக கதை போகும். நான் சித்தின்றதுனால உங்களுக்கு கதை தெரிஞ்சிருக்கும். அப்பப்போ நான் போயிட்டு வர சீன்ஸ், ஒரு சீன் பேலன்ஸ் விழுந்துச்சுனால சரி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுவும் 6:30க்கு வர சொல்லி அசிஸ்டன்ட் 7 o'clockலாம் வந்து எனக்கு ஒரு ட்ராப் கூட தூக்கமே இல்லை. என் கண்ணை பார்த்தா தெரியும். ஸோ அப்படி ஆகிப்போச்சு. அதையும் நான் உங்ககிட்ட ஷோ பண்ணிட்டேன். What my god, 37 members, welcome welcome. Hi அக்கா, கோயம்புத்தூர் சரவணன். அதனால தான்ப்பா இன்றைக்கி நேரமாக வந்துட்டேன். அதனால் உங்கள் குழச்ச நம்ம பசங்களை யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், வரும்போதே ஃபோன் பண்ணி 2 தோசை வாங்கி வச்சுடுங்கன்னு சொல்லிவிட்டு வந்தோடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஃபேஸ் மட்டும் எப்பயும் குளிப்பேன், ஃபேஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு கொண்டை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு கடகடன்னு ஓடி வந்து பூனை ஒடியாந்து கேட்டுச்சு சாதம். பூனைக்கு சாப்பாடு பிசைஞ்சு வச்சுட்டு வந்துட்டு அசிஸ்டன்ஸுக்கு பேமெண்ட் கொடுத்து அனுப்பிட்டு சார்ஜ் கொஞ்சம் நேரம் போட்டு மற்ற வேலையெல்லாம் சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காகவே ஓடி வந்தேன். எங்கள் அம்மா கிட்ட கூட புலம்பிக்கிட்டே இருந்தேன், அம்மா உங்ககிட்ட பேசினா எனக்கு டைம் போகிறதே தெரியலம்மா அப்படின்னா. ஆ உனக்கு ஜாலியாக தான் இருக்கும், பேசு பேசுனாங்க அம்மாவும். அம்மாவும் இதை என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ லைவுக்கு வந்துடலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க போல். ஆமாங்க, லைவ் வந்தோடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஷார்ட்ஸ் குயின், என்ன டின்னர் மேம்? தோசைங்க, தோசை கோழி சால்னா. எனக்கும் என்னக்கா சாப்பிட்டீங்க? 2 தோசைமா. ஒரு இடத்துல வந்து சின்ன ஹோட்டல் கடை தான். அந்த இடத்துல வந்து சிக்கன் குருமா நல்லாயிருக்கும். ஸோ சிக்கன் குருமா, சிக்கன் சாப்பிட மாட்டேன், அதனால் குருமா மட்டும் போட்டு ஓரளவுக்கு வயிற்று நப்பிட்டேன்டா. பார்த்தீங்களா, எனக்கு தெரியாதனால தான் நான் அந்த இதெல்லாம் பயிரெலாம் கூட ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து தோசை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இவங்க இன்னும் டைம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நான் மெதுவாகவே எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிருப்பேன். பட் ஆனால் அதுக்கான டைம் கொடுக்கல. சிட்லப்பாக்கம் எவ்வளோ தூரம் இருக்குது தாம்பரத்துக்கிட்ட, அவ்வளோ தூரம் போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் நல்லா ரெடி ஆகிட்டு அங்கே ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். யாரெல்லாம் அந்த ஷார்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்க?
ஷார்ட்ஸ் கேமராமேன் நான் தான் டான்ஸ் பண்ணேன். சாப்பிட்டுட்டவுடன் என்ன டிஃபன்? சுகுணா சுந்தர்ராஜன் சாப்பிட்டுட்டு என்ன டிஃபனா? Babu Babu welcome Babu. Hi GV Candy, good evening. Had dinner? ஆ சாப்பிட்டேன் பாபு. 2 தோசா. பொட்டு இல்லை ஜிவி சிஸ்டம். இப்போ மூஞ்சி கழுவிட்டு வந்து ஓடி வந்து உக்காந்துட்டேம்மா. கவிதா அக்கா, I miss you, miss you too கவிதாம்மா. Sophia Sophia welcome Sophia. நல்லா இருக்கேன் சோஃபியா. Thank you Babu. பொட்டு வைக்கலாமா சொல்லுங்கள் நீங்கள், அப்படியே லைவ்ல எடுத்து வச்சுருவோம். என்ன என் பொசிஷனை விட்டு உருண்டு ஓடணும். ஐயோ ராமா. ரேவதி சக்தி அக்கா சாப்பிட்ட ரேவதி சக்தி, நீங்கள்லாம் என்ன கேட்குறீங்களே? ஆமாப்பா, இன்னைக்கு கொஞ்சம் நேரமாக வந்துட்டப்பா. அங்கே ஒரு 8:10க்கு விட்டாங்க, நான் ஒரு 9 மணிக்கு வந்துட்டேன். கால் மணி நேரத்தில் கட கட கடன்னு முடிச்சுட்டு நான் லைவ் ஓடியாந்து உக்காந்துட்டேன்ப்பா. இதே மற்ற நாளாக இருந்துச்சுன்னா 9, அதிகபட்சம் 9:30 அப்படி விடுவாங்களா? அங்கேருந்து வரத்துக்கே ஆஃப் அன் ஹவர் ஆகிடும், 10 o'clock ஆகிடும். நான் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு வந்து ஏன்னா மேக்கப்லேருந்து ஃபுல்லாக எல்லாம் களைச்சி கிழச்சி குளிச்சு கிழிச்சி சாப்பிட்றதுக்கு ஒரு 20 மினிட்ஸாவது ஆகிடும். அதனால தான் நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு 10:30ன்னு சொன்னேன். இப்போது இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போயிருக்கேன். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 20 பேர் இருக்கீங்க. இந்த மாதம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் போயிருக்கேன். ஒரு மாதத்துக்கு நான் எத்தனை நாள் போகிறேன்னு நீங்களே கணக்கு போடுங்க. அப்போ நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். பொட்டு இல்லை கார்த்திக், பொட்டு இல்லாமல் இருக்குமா? பொட்டு வச்சிடலாமா? என்ன டைம் பாஸ் இன்னைக்கு போனீங்க? டைம் பாஸா? ஷூட்டிங் போனால் டைம் பாஸ் போனீங்களான்னு கேட்குறீங்க. சொல்லுங்க, சொன்னங்க. Nani Nani welcome Nani. Gomathi Sudhan hi. Gomathi Sudhan welcome. Love you too Gomathi Sudhan. Sathishkumar Gurusamy welcome. Sathishkumar Gurusamy hi. Ramesh வந்திருக்காக, வாங்க ரமேஷ். Good night. ஓ குட் நைட் வைக்கலையா? நீங்களே குட் நைட் தான் போடுவீங்க. நானே முடிவு பண்ணிட்டேன் குட் நைட் ஜிவி சொல்வீங்களேன்னு. ஜிவி மட்டும் பார்த்தனா அதனால இவர் குட் நைட் தான் போடுவாரோன்னு நினச்சிட்டேன். சாரி ஜி, சாரி ரமேஷ், என் பேரை நானே படிச்சுக்கிறேன். Sorry Ramesh. Sweet GV, thank you Ramesh. Ramesh Karthi நேற்று மறுபடியும் நேற்று நைட்டு ஃபோனை தொலைச்சிட்டான். அந்த பட்டன் ஃபோன் வச்சுருந்தான் இல்லையா, அம்மாவோட 715 நம்பரு, அதையும் தொலைச்சிட்டான். நேற்று 11 மணிக்கு என்னை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். அசிஸ்டன்ட் ஃபோன் ஏஞ்சல் பேர் நானும், ஏஞ்சல் பேர் நானும். சரிம்மா, ஷூட்டிங் எப்படி இருந்தது? ஷூட்டிங் எப்போவுமே நல்லா தாங்க இருக்கும். கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதை இஷ்டப்பட்டு செஞ்சால், அது 10 சீனாக இருந்தாலும் சரி, ஒரு சீனாக இருந்தாலும் சரி, 5 சீனாக இருந்தாலும் சரி, அது நல்லா தான் இருக்கும். வீடியோஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வர மாட்டேங்க, வந்துட்டோம்ல.
மெசேஜ் படிக்கலையா அக்கா? அதோப்பா இப்போ தான் படிக்கிறேன். அதுக்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். கோயம்புத்தூர் சரவணன், கோச்சிக்க கூடாது. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க நைட் ஜிவிமா? நான் தான் சொன்னேன் இல்லையா, இன்றைக்கெல்லாம் வந்து நான் சமைக்கல. போயிட்டு ஓடி வந்த உடனே நான் சமைச்சு சாப்பிட்டேன்னா விடிஞ்சிரும். அதனால் வந்து தோசை சால்னா வாங்கி சாப்பிட்டேன். ரமேஷ் ரமேஷ் ஸ்வீட் ஜிவி, பொட்டு லைட்டாக வைங்க. Lakshmi Lakshmi GV sister, I am also wait for your live sister. Thank you Lakshmi. Raghuman Shanmugam, welcome Raghuman Shanmugam, hi. Satishkumar Gurusamy hi. Anupriya Divya hi. Anupriya Divya welcome. Hi ma'am, உங்களை ரொம்ப பிடிக்கும் my Divya. Hi Anupriya. Nagarajan Nagarajan welcome. Nagarajan Nagarajan, நிறைய நியூ மெம்பர்ஸ் இன்னைக்கு வந்திருக்காங்க. Welcome welcome GV ஃபேமிலிக்குள்ளே வாங்க. ரமேஷ் ரமேஷ் ஸ்வீட் ஜிவி. அசுஸ் அவங்களோட மருமகள் சீரியல் நல்லா இருக்குது. ஒரு ஜிங்கி ஏர் நல்லா தோடு ஒரு ஏ இந்த அசுஸ் ஜென்ஃபோனை என்னன்னு கேளுங்க எல்லாம். அவங்களோட மருமகள் சீரியல் நல்லா இருக்குது. ஒரு ஜிங்கி ஏர் நல்லா தோடு ஒரு மருத்துவமனை, அது நல்லா இருக்கும். உங்ககிட்ட நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மருந்து மம்மி அழகு சூப்பராக. அசுஸ் ஜென்ஃபோன் உன்னெல்லாம் நான் வச்சுட்டு என்ன பண்ணுறது? Jai winner sweet voice, thank you Jai winner star. Yes sister, சாப்பிட்டாச்சு சிஸ்டர், வாங்க சாப்பிட்லாம் கண்டிப்பாக. ஆ அப்பாட, தெளிவாக நான் புரிஞ்சுக்கிட்டேன் Ramesh. Good night Ramesh. Lakshmi hi அக்கா. ஹாய் ரமேஷ். சி ஹாய் லக்ஷ்மி. கதிரவன், உன்னை நினச்சிட்டே இருந்தப்பா. நான் சொன்னேன் ஒரு இப்படி இருக்கான்ப்பா, சேம் எங்கள் அக்காவோட என்ன சொல்கிறது, எங்கள் அக்கா பொண்ணு மாதிரியே அவனுக்கும் அப்பா அம்மா இல்லையா, எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அந்த பசங்களை பார்த்து நாலு வார்த்தை பேசினாவே எனக்கு சந்தோஷமா. அது இல்லாமல் அந்த மீனா கணேசன் அவங்க ஹஸ்பண்ட் இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் சம்திங் நம்மளோட ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ரிலேட்டபிளாக நம்மளும் மனுஷங்க தானே. ஸோ அது வந்து எல்லாம் எனக்கு ஒரு மாதிரி சஃபர் ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் நான் என்கிட்ட பேசினா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னீங்களா? சீரியஸாகவே அதுக்காகவே எனக்கு வர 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 லைவ் போட்டுடலாமான்னு கூட யோசித்தேன். வண்டியில் வர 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 லைவ் போட்டுடலாமான்னு கூட யோசித்தேன் நான். ஸோ வந்தால் எல்லாம் கதவு திறந்துட்டு எல்லாம் டிஸ்டர்ப் ஆகுமே, நம்ம வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இவங்க லைவ்ல போகிறதுக்கு இவங்க கிட்ட உட்காந்து பேசின மாதிரி வராது. எல்லாருமே பேசுறதுக்கு தானே ஆசைப்படுவாங்க. நம்ம பேர் படிக்கணும் இவங்க வாயால், நம்ம ரெண்டு வார்த்தை இவங்க கிட்ட பேசணும், அது அப்படி தானே ஆசைப்படுவாங்க. ஸோ அதனாலேயே அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகி யோசிச்சுட்டு வேணாம் வேணாம், கொஞ்சம் டைம் இருந்தாலும் சரி அவங்களோட நம்ம உட்காந்து பேசணும் அப்படின்ட்டு தான் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன். நான் நினச்சது கரெக்டாக தப்பா? பொட்டு இருக்குதான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. இருங்க, நீங்கள் எத்தனை வாட்டி சொல்கிறீங்க, அதனால ஒரே ஒரு பொட்டு எடுத்து வச்சுருவோன்னா அப்படியே பீரோவில் இருந்த பொட்டை மட்டும் எடுத்து வைக்கிறேன்.
பொட்டு மட்டும் ஓகேவா? ஏன்னா சந்தனம் முன்னா அந்த பக்கம் போகணும். அம்மா நான் ஜாபுக்கு போயிட்டு வந்துட்டேன், நான் சாப்பிட்டேன் அக்கா. சந்தோஷமா சந்தோஷமா. ஜீவி மா மருமகள் சீரியலில் பார்த்தேன், காஸ்டியூம் செம்மையாக இருக்குது. காஸ்டியூம்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? காஸ்டியூம்லாம் பாதி டி நகரில். இப்போ வந்து இப்போ போடுற காஸ்டியூம்ஸ் எல்லாமே, இப்போ ஒரு ரீசெண்டாக போடுற காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 5 காஸ்டியூம்ஸ் வச்சுருக்கேன், அதெல்லாம் நான் காட்டுறேன். அது வந்து மீஷோவில் வாங்கிட்டேன். எப்படி உங்களுக்காக தான் எந்திரிச்சு இந்த சாணி உருண்டை உருண்டு வந்தேன். வெயிட் அ மினிட். எல்லோரும் இப்படி தான் பண்ணுவீங்க, நானும் இப்படி தான் பண்ணுவேன். ஓகே ஓகே. ஒரு பொசிஷன் கொடுத்து நான் உக்காந்துருந்தேன். இந்த இப்போ மறுபடியும் அந்த பொசிஷனுக்கு போகணுமே. Wait a minute. Okay ஓகேவாப்பா? பொட்டு இல்லை பொட்டு இல்லை பொட்டு இல்லைன்னுட்டே இருந்தீங்களே. ஐயோ ராமா போச்சு. Okay done. Sorry, தடங்களுக்கு வருந்துகிறோம், மன்னிக்கவும். உங்களுக்காக தான் பொட்டு வச்சுட்டு வந்தேன். Okay done. Hi அக்கா. ஹாய் லக்ஷ்மி. தென் நான் சாப்பிட்டேன் அக்கா. குட் கதிரவன். ஜீவி மா மருமகள் சீரியலில் பார்த்தேன். ஆமாங்க, பாதி வந்து டி நகரில் வாங்கினேன், பாதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரீசெண்டாக எடுத்திருக்க சாரீஸ் எல்லாம் வந்து மீஷோ. ஆனால் இன்னும் கட்டலை அதை. ஜீவிமா மருமகள் சீரியல், ஓ அதே தானா? Good night, good night Ramesh. Maya சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். இன்றைக்கி வீடியோ போகலையே மம்மி. போட்டிருக்கேம்மா, போய் செக் பண்ணுமா போம்மா. ரமேஷ் குட் நைட்ப்பா. ஆமாம் beauty, thank you Jai winner star. Ramesh Ramesh good night Ramesh. எனக்கு உங்களை அருண் உங்களை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். நீ எந்த என் முடியை பற்றி பேசுகிற பையன்தான் எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இந்த அம்பானியோட பையனாக இருந்தால் கூட நான் பண்ணிக்க மாட்டேன். எப்போ பாருங்க இந்த இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு முடியை கட் பண்ணு, மொட்டை அடிச்சுக்கோ அப்படியா சொல்லுவாங்க. ஒரு வாட்டி திட்டி விட்டேன்னு நினைக்கிறேன். தேவையில்லாமல் பேசினா பிளாக் பண்ணப்படும். Ramesh Ramesh good night. Kapil Dev, Kapil Dev welcome Kapil Dev. இன்னைக்கு கபில் தேவும் புதுசாக வந்திருக்காரு. இல்லை ஆல்ரெடி இந்த பேரை நான் படித்த மாதிரி இருக்கே, வந்திருக்காரோ? Ramesh Ramesh good night. Kapil Dev yes Kapil Dev. Kavitha தூங்கலையா அக்கா? தூங்க மாட்டேம்மா, எப்பயுமே 1 o'clock ஆகிடுமா. ஷூட்டிங் இருந்தாலும் சரி ஷூட்டிங் இல்லைனாலும் சரி கம்பல்சரி 1 o'clock ஆகிடும். படுத்த உடனே தூங்குற ஆள் நான் கிடையாது.
Ramesh Ramesh sweet GV Jai winner star ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கள. இல்லைங்களே, எதுக்குங்க கஷ்டம்? பொட்டு இல்லைன்னா பொட்டு இல்லை ஜிவி சிஸ்டர். வச்சுட்டேன் வச்சுட்டேன் லக்ஷ்மி. சதீஷ்குமார் குருசாமி ஹாய். நான் பருப்பு டால் கத்திரிக்காய் வறுவல் மந்திரியா பூப்ஸ் பெப்பர் போட்டு சாப்பிட்டேன் நான். சூப்பர். நீ பேசுகிற தமிழ் அவ்வளோ சூப்பர்மா. Ramesh Ramesh hi. Doctor Sudarshan Appuchi live பார்த்துட்டு இருக்காங்க. அப்புச்சி வாழ்க வளமுடன். அப்புச்சி உங்களை நிறைய சீரியலில் பார்த்துருக்கு, அதுக்கு உங்கள் ரியல் பேர் தெரியலை, ஆனாலும் உங்களை அதுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் சொல்லுச்சு. ஐயோ, thank you so much Appuchi அம்மா. என்னோட பேர் ஜீவிதா. Thank you so much Appuchi அம்மா. Thank you thank you. உங்கள் வாழ்த்துக்கள் எல்லாம் நான் வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டேன். தேங்க்யூம்மா. மோர் மிளகா வத்தல் எல்லாம் கொடுங்க எனக்கு. கதிரவன் அம்மா உங்கள் இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்தேன். I like your reels அம்மா. Thank you கதிரவன். ஏன்னா என்னதான் ஆயா கேரக்டர் அம்மா கேரக்டர்லாம் கொடுத்தாலும் எனக்குள்ளே இருக்கிற எனர்ஜி எப்போவுமே குறையாது. அது நான் தூங்கினாலும் சரி, தூங்கலைனாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்லனாலும் சரி, அது என் தொழில் மேலே இருக்கிற எனக்கு அது தீராத காதல். அது ட்ரெஸ்ஸை போட்டுட்டேன் அப்படின்னா வந்து நான் ஃப்ரீ. அது கூட நான் ஃப்ரீயாக இருந்தால் ரீல்ஸ் எடுத்துருவேன். ஃப்ரீயாகவே இருக்கணும்னு உட்காரணும்னு நினைக்க மாட்டேன். இருந்தால் ரீல்ஸ் எடுத்துடலாம். ஏன்னா ரீல்ஸ் எடுத்தால் அம்மாவுக்கு பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவேன். சின்னாத்தா பொட்டு வைங்க. சின்னாத்தா இல்லை பெரியாத்தா பொட்டே வச்சுருக்கேன். Hi Ashwini, Ashwini John welcome. தங்கச்சி வந்திருக்கா மாயாவே. Good your mummy. Yes. Revathi Sakthi இன்னைக்கு சீரியல் சூப்பர் ஜிவி அக்கா. அப்படியா? என்ன எபிசோடு வந்துச்சுன்னு தெரியலையே. எனக்கு டிவி பார்க்குற பழக்கம் இப்பயும் வரல. இப்பயும் டிவியை போட்டு நான் சார்ஜை தான் பிடுங்கி, நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு டிவி கனெக்ஷன்ஸ் இல்லை. அங்கே பாருங்கள், டிவி ஒயரை தொங்க விட்டுட்டு சார்ஜ் இது பண்ண வச்சுருக்கிறேன்னா பார்த்தீங்கல்ல. அதான் டிவி பார்க்குற பழக்கமே கிடையாது. வந்தால் ஃபோன் பேசுவேன், அது இல்லாட்டி ஜிபே நம்பரில் யூடியூப்பில் ஏதாவது சும்மா பார்ப்பேன், அவ்வளோதான். அது கூட வந்து அந்த மாயாவி ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இந்த கதைகள் கேட்பேன். இல்லாட்டி ஏதாவது சுவாரஸ்யமாக என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தேடி பார்ப்பேன். ஸோ இன்றைக்கி ஷூட்டிங் வந்து இன்னும் யாரும் கேள்வி எழுப்பல, அதனால் நான் கொஞ்சம் பேசிக்கிறேன். இன்றைக்கி ஷூட்டிங் நல்லபடியாக தான் போச்சு. இதுவே வந்து வல்சர்வாக்கம்னா வந்து வல்சர்வாக்கமில் என்ன சொல்லுவாங்க, போயிட்டு வரதுக்கே 20 நிமிஷம் ஆகிடும். ஏன்னா பயங்கர டிராஃபிக்கில் இருக்கும் அந்த சைடில். ஸோ அதனால் இதாகிடும். இன்றைக்கி என்ன சீன்ஸ் எடுத்தாங்கன்னு சொல்லக்கூடாது, பட் ஆனால் வீடியோஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து போகும்போது என் அசிஸ்டன்ட் தூங்கிடுவாங்க, எல்லா அசிஸ்டன்ட்ஸும் என் கூட வர அசிஸ்டன்ட்ஸ். ஏன்னா அவங்களாம் 4 மணிக்கு எந்திரிக்கிறாங்க இல்லையா, அதனால் தூங்கிடுவாங்க. நான் அவ்வளோ சீக்கிரம் தூங்க மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு தான் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குற வேலையோடு சரி, நம்மளுக்கு எல்லாம் தடவி பர்ஃபெக்ஷனாக ஐப்ரோலேருந்து ஐஸ்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்ஷனாக நம்ம பண்ணிக்கணுன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் நான் ஸ்பாட்டில் போய் தூங்கவும் மாட்டேன், உட்காரவும் மாட்டேன்.
ஏதாவது ஒன்று ஆக்டிவிட்டியாக தான் இருக்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன். ஸோ அதனால் தூங்கின வீடியோவும் எடுத்திருக்கேன். இப்போ வரும்போது நான் வீடியோ எடுத்தேன்னு நினைக்கிறேன். கரெக்ட். எனக்கு வந்து காரில் போகிறத விட ஆட்டோவில் போகிறது ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் என்ன மாதிரி ஆட்டோவில் போகிறது, பைக்கில் போகிறது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, யார் உங்கள் வீடியோஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு. நானே தான் எடுப்பேன். நானே தான் செல்ஃபாக இந்த கையில் பாருங்கள் எப்படின்னு சொல்லிவிட்டு, அப்புறம் அந்த கையில் பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நானே தான் எடுப்பேன். ஆஃப் அன் ஹவர் லைவ் வேணுமா, 1 ஹவர் லைவ் வேணுமா கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃப் அன் ஹவர் வேணுமா, 1 ஹவர் வேணுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே ஸ்டக்காகி அப்படியே நிற்கிதா? எப்பா உங்களுக்கெல்லாம் லைவ் வருதா? சுரேன் பதில் சொல்ல, லைவ் வருதா? ஜுடேன், சுரேன், யாராவது ஒருத்தர் லைவ் வருதுன்னு சொல்லுங்க. எனக்கு என்னமோ ஸ்டக்காகி அப்படியே நிற்கிதே, எந்த மூமெண்ட்டும் இல்லாமல் நிற்கிதே. ஒய்? ஹலோ ஹலோ, ஏன் எதுவுமே வராமல் அப்படியே நிற்கிது? யாராவது ஒருத்தர் ஹாய் சொல்லுங்களேன். ஹலோ, இதில் வேறு யார் யார் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலாவது அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் வரணும்ல, யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு ஆப்ஷன் வரணும். அம்மா என்னம்மா அப்படியே எனக்கு அப்படியே தான் நிற்கிது. ஒரு கமெண்ட் போடுங்க, ஹாய்னாவது ஒரு கமெண்ட். யாராவது இருக்கிறவங்க, ஒரு 28 மெம்பர்ஸ் இருக்கீங்க, 27 மெம்பர்ஸ் இருக்கீங்க, யாராவது ஒரு ஹாய் போடுங்க. அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிற மாதிரியே இருக்கே எனக்கு. ஹலோ, ஏன்னா 27 பேருமாவ ஒரே சமயத்தில் அமைதியாக இருப்பீங்க? ஹாய். நான் எப்படி இதில் கமெண்ட் போட முடியுமா? இல்லை, போட முடியாது. ஹலோ, இருங்க, 28 பேர் இருக்கீங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. எனக்கு லைவ் வந்து ஸ்டக் ஆகி நிற்கிற மாதிரியே இருக்குது. இருங்க, பையன்கிட்ட கேட்போம். ஹலோ, ஏன் உங்களோட கமெண்ட்ஸ் எதுவுமே எனக்கு வரல? அச்சோ. ஏ ரேவதி, உன் பையன்கிட்ட லைவ் வருதான்னு பார்க்க சொல்லு, ஒரு மெசேஜ் போட சொல்லு. ஏன்னா திடீர்னு ஸ்டக் ஆன மாதிரி அப்படியே நிற்கிது. ஹலோ, இதோ அவனை அப்படியே பார்த்துட்டு போட சொல்லு, மெசேஜ் போட சொல்லு, ஒரு மெசேஜ். ஏன்னா மெசேஜே ஒன்று கூட வரல.
ஹாய்னு போட சொல்ல. லைவ் வருதாமா? ஏ அப்புறம் ஏன்டி? ஹலோ ஹாய், எனக்கு ஒரு ஹாய் அனுப்புங்களேன். திடீர்னு எல்லாரும் ஸ்டக் ஆன மாதிரி இருக்கீங்க. ஏ இல்லையடி, வரவே இல்லையடி. இப்போ என்ன லைவ் கட் பண்ணி போகணுமா இல்லை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா? ஒரு மெசேஜ் கூட ஆனால் வரவே இல்லையே. ஸ்க்ரால் பண்ணுமோ? இல்லையே. நீ வந்து வீடியோ காலில் கூட பாரு. நீங்கள் போட்ட மெசேஜ் ரேவதி சக்தி இன்னைக்கு சீரியல் சூப்பர் ஜீவி அக்கா, அதோட லாஸ்ட்டாக நிற்கிது. அதுக்கப்புறம் எந்த ஒரு மெசேஜுமே வரல. இங்கே வா. என்னடி, என்னவா பிரச்சனை? என்னவா அப்படியே நிற்கிது? கட் பண்ணிட்டு வரவா? இங்கே வா, நீ வீடியோ கால் வந்து பாரு. வர சொல்ல இதில் இந்த நம்பரில் வீடியோ கால் வாவேன். என்னப்பா கடைசியாக வந்து ரேவதி சக்தியோட லைவ் மட்டும்தான், ரேவதி சக்தியோட இது மட்டும்தான் வருது, வேறு எந்த லைவுமே வரல. ஸோ அதனால் சாரி, நான் உங்ககிட்ட பேசணுன்னு தானே வந்தேன். ஆ வருது வீடியோ கால். ஏ இங்கே பாரு சுரேன், இங்கே பாரு, இங்கே பாரு, இருக்கா லைவ் இருக்கா?
ஆ.
இங்கே பாரு, ஸ்க்ரால் பண்ணால் வரணும்ல, போகவே இல்லை. இங்கே பாரு,
இப்ப ஃபோன் ஏதாவது ஸ்டக் ஆகி நிக்குதா என்னமோ?
இல்லை இல்லை, இங்கே பாரு, மேலே இருக்கிறதெல்லாம் வருது. அதுக்கு மேலே அந்த ரேவதி சங்கருக்கு அப்புறம் போகவே இல்லை. இங்கே பாரு, ரேவதி சங்கரோட லாஸ்ட்டு ரேவதி சக்தி.
மேல இருக்கிற வருமா குட்டி?
அப்ப அடுத்த லைவ் தான் போய் ஆகணும்.
அப்ப அடுத்த லைவ் தான் போகணுமான்னு சொல்லு.
அதுதான் நான் கேட்டேன். அடுத்த லைவ் போயிட்டா அது அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது, ஸ்டக்காகி நிற்கிதுன்னு. சரி வை.
இங்க கமெண்ட்லாம் வந்துட்டு தான் இருக்கு.
இங்கே வரலையே, எனக்கு வரலையே. ஏதோ இங்கே பாரு, எனக்கு பாரு, இங்கே பாரு, எனக்கு வரவே இல்லை பாரு, அப்படியே நிற்கிது ஸ்டக்காகி.
நிறைய வருது கமெண்ட்லாம். நீங்க கட் பண்ணிட்டு போடுங்க.
சரி ஓகே, சம்திங் ஏதோ இஷ்யூமா, நான் வந்து கட் பண்ணிவிட்டு அகைன் வரேன்.